ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியமேகன். இன்னைக்கு சாய்சா அவர்களின் சந்திப்போமா அத்தியாயம் 18 பார்க்கலாம் வாங்க. ஹெலன் கூறிய விஷயங்களை ஆராய எண்ணிய இரு நண்பர்களுக்கும் அவள் ஷேர் செய்திருந்த போட்டோ அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. சகிதா ஹெலன் ஃப்ரெண்டா என்றான் சக்தி. ஆமா சக்தி, இப்போதான் எனக்கும் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. சகியை கொல்ல வந்தவங்க யாரு? பல்லவியோட கேஸுக்கும் சகிக்கும் என்ன கனெக்ஷன்? இப்படி நிறைய கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. பட் பதில் சகிதான் சொல்லணும். இப்போ சகிக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் ஒரு வகையில் நல்லதுதான். சரியோ தப்போ அவ அஸ்வின் கண் பார்வையிலேயே இருக்கணும். அதுதான் இப்போ அவளுக்கு சேஃப்டி. அஸ்வின் தொடக்கத்துல இருந்து இந்த கேஸ்ல ரொம்ப இன்வால்வ்டா இருந்தான். இதுதான் சகி லைஃபுக்கு ப்ராப்ளம்னு தெரிஞ்சா இவன் நிச்சயம் சும்மா விட மாட்டான் என்றான் அப்துல். காதல் நிஜமாவே ரொம்ப மேஜிக் தான் இல்ல அப்பு? 4 வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கல. சகி எங்க இருக்கா என்ன ஏது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா இவளுக்கு ஆபத்துன்னு வரப்போ விதி அஸ்வின் அங்க அனுப்பியிருக்கு பாரு. அஸ்வின் சொன்னது சரிதான். நம்ம உண்மையான அன்பு வச்சிருந்தா அவங்க கஷ்டம் நமக்கு அவங்க சொல்லாமலே தெரியும் என சக்தி கூற அதற்குள் தியாவை பரிசோதித்த டாக்டர் வந்து சேர்ந்தார். அஸ்வின் தற்போது இருக்கும் நிலையில் அவனிடம் எதையும் நண்பர்கள் ஆலோசிக்கவில்லை. டாக்டரை கண்டவுடன் எழுந்தவன் அவர் முன் சென்று நின்றான். பதட்டத்தில் கை கால்கள் உதற நின்றான். அவனை பார்த்து, she is out of danger, மூளையில பாதிப்பு இருக்கிறதா தெரியல, மற்றது அவங்க கான்சியஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்போ நீங்க போய் பாருங்க, எக்ஸ்கியூஸ் மீ என்று சென்று விட்டார். எங்கேயோ சென்றிருந்த உயிர் இப்போதுதான் அஸ்வின் உடலை வந்தடைந்தது. ஏதோ ஒரு புது தெம்பை பெற சுற்றியிருந்த அனைவரும் தியாவை சென்று பார்த்தனர். தலையில் கட்டோடு வாடிய பயிரை போல சாய்ந்து இருந்தாள் தியா. கௌதம் அவள் அருகில் சென்று அமர்ந்தவன் அவள் முகம் பார்த்து தலையை வாஞ்சையுடன் தடவி கொடுத்தான். தனிமையும் என் சந்தோஷமும் தான் முக்கியம்னு வாழ்ந்த என்ன சுத்தி இவ்வளோ சந்தோஷம் இப்ப இருக்கு அப்படின்னா எல்லா சொந்தத்தையும் கொடுத்துட்டு நீ ஏன் இப்படி செஞ்ச பாப்பு? என் தங்கச்சி இல்லாம என் ஃபேமிலி எப்படி ஃபுல்ஃபில் ஆகும்னு நீ நினைச்ச? ப்ளீஸ் மறுபடியும் எங்களை அழ வச்சிடாத என்று கண்ணீர் சிந்தினான். அவன் பின்னோடு நின்ற சஞ்சனா கையால் வாயை புதைத்து மௌன கண்ணீர் வடித்தாள். கவலையும் கண்ணீருமாக இருக்க சக்தி அஸ்வினை தேடினான். ஆனால் அவன் அந்த அறையில் இருப்பதாக தெரியவில்லை. அவனை தேடிச் சென்றவனை சஞ்சனா பின்தொடர்ந்தாள். சிறிது நேர தேடலுக்கு பிறகு மருத்துவமனையில் முன் இருந்த வெற்றிடத்தில் நின்றான். சக்தி அவனை அழைக்க முற்பட, சக்தி அண்ணா நீ போ, நான் அவனை கூட்டிட்டு வரேன் என்று அவனை அனுப்பி வைத்தாள். எந்த உணர்வும் இல்லாமல் கண்களை வானில் உலவ விட்டவன் சஞ்சனாவின் அழைப்பில் நிகழ்வுக்கு வந்தான். அவளை பார்க்க வராம இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க என்றாள்.
ஒரு விரக்தி புன்னகையுடன், நான் வந்து பார்த்து என்ன ஆக போகுது சஞ்சு, ஆஃப்டர் ஆல் நான் அவளுக்கு யாரு என்றான் எங்கோ பார்த்து கொண்டு. அசி, ஏண்டா பைத்தியம் மாதிரி பெனாத்துற? இங்க இருக்கிற எல்லாரை விடவும் உனக்கு தான் அவன் மேல உரிமை அதிகம், நீ ஏன் இப்படி யாரோ மாதிரி பேசுற என்று ஆதங்கப்பட்டாள். உரிமை உறவு இதெல்லாம் செத்து போச்சு சஞ்சு, அவ முகத்தை என்னால பார்க்க முடியுமான்னு கூட எனக்கு தோணல என்றான். அண்ணா, எனக்கு புரியாம இல்லை, ஆனா அவளை இடைமறித்து, அவளுக்கு என் தேவை இனிமே இருக்காது சஞ்சு, என்னை நம்பின அவளை நான் பாதுகாக்க தவறிட்டேன். இப்போ நானே அவளோட இந்த நிலைமைக்கு காரணமும் ஆயிட்டேன். போதும் சஞ்சு, வேண்டாமே, அவ அவளாவே இருக்கட்டும். வாய் தான் கூறியதை தவிர மனம் அவளை காண தவித்தது. அவை அனைத்தையும் கௌதம் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை எப்படியாவது தியாவை பார்த்து வைத்து விட வேண்டும் என்ற உறுதியுடன் முன்னேறி சென்றான். அப்போது ஒருவன் கரவோசை எழுப்பி, wow, super fantastic decision, so இதுக்கும் நீங்க தான் காரணம் இல்லையா? கேள்வியுடன் வந்தவனை பார்த்து இருவரும் திரும்ப கௌதம் அங்கேயே நின்று விட்டான். சஞ்சனா ஏதோ சொல்ல வாயெடுக்க அவளை கையமர்த்தி தடுத்தான். நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு நான் கேட்க மாட்டேன், இது ஒன்றும் புதுசு இல்லையே, எல்லாமே அவளை சொல்லணும். ஆரம்பத்துல இருந்து உங்களை லவ் பண்றதும் நீங்க அவளை நோக்கடிக்கிறதும் இன்னைக்கு நேத்தா நடக்குது. அதுக்கு பாவம் நீங்க என்ன செய்வீங்க? நீங்க தான் அவளை லவ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு அவளை ப்ரொடெக்ட் பண்ணீங்க? ஏன் அதை எங்களால் பண்ண முடியாதா என்றான் கோபமாக. சஞ்சனா, விஸ்வா என்னடா பேசுற அன்னைக்கு என்பவளை, சஞ்சு ப்ளீஸ் எனக்கு எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம், நீங்க சொல்லுங்க, அவளை ஏன் ப்ரொடெக்ட் பண்ணீங்க? ஏன் பதில் சொல்லாம நிக்கிறீங்க? ஓ, அதான் உறவு உரிமை எல்லாம் செத்து போச்சே, அதனால அமைதியா இருக்கீங்களா? இல்ல எதுக்கு சொல்லணுங்கிற அலட்சியமா என்று விட்டு அஸ்வின் முன் சுண்டு விரலை நீட்டி, ஒருவேளை அப்படிதானா உங்க அலட்சியம்தான் அவளை 4 வருஷம் உயிரோட கொன்னுடுச்சு. அவ இழந்ததை நீங்க திரும்பி தருவீங்களா? உங்களால அது முடியுமா? 24 வருஷமா அவளை வளர்த்தின குடும்பம், பிறந்த மண்ணு, கூட பழகினவங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா. காரணம் என்ன தெரியுமா? நீங்க மட்டும்தான். நான் தெரியாம தான் கேட்குறேன், அது என்ன அவ்வளோ பெரிய தப்பா? அவ முகத்துல கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவளை பிடிக்கல, லவ் பண்ணல, அப்புறம் எதுக்கு அவளை காப்பாத்தணும்? அப்படியே சாகணும்னு விட்டுட்டு இருக்கலாமே. இப்போ நீங்க பேசுறத அவ கேட்டிருந்தா நிச்சயமா செத்துதான் போயிருப்பா என்று கண்ணீருடன் முடித்தான். அவன் சொன்ன எதையும் மறுக்காமல் தலை கவிழ்ந்து நின்றான் அஸ்வின். சஞ்சனா விஸ்வாவின் தோளை பற்றி அவனை அமைதிப்படுத்த முயல அவள் கையை விலக்கியவன் அஸ்வினை நெருங்கி, அவ பாவம் அம்மா, மனசறிஞ்சு எந்த தப்புமே பண்ணல, தப்பே பண்ணாம பெரிய தண்டனை அனுபவிச்சிட்டா. உங்களால அவளை லவ் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, அவ எங்களுக்கு உயிரோட வேணும், ப்ளீஸ். அவ கண்ணு முழிச்சு எங்களை பார்த்து அடுத்த நிமிஷம் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா மாட்டா. அவ கேட்க போற முதல் விஷயம் நீங்களா தான் இருப்பீங்க. அப்போ எங்க கிட்ட பதில் இல்லாம பண்ணிடாதீங்க.
அவளை எங்க பாப்பாவா எங்ககிட்ட திருப்பி கொடுத்துடுங்க என்று கேட்டுக்கொண்டான். அவன் முடிக்க கௌதம் வந்து சேர்ந்தான். உங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆள் இல்லை தான் அஸ்வின். அட்லீஸ்ட் அவ கண் முழிக்கிற வரையாவது அவ கூட இருங்க. அவளை போய் பாருங்க. அவளோட சந்தோஷத்தை எங்களால் அவகிட்ட கொடுக்க முடியாம நாங்க எப்போவோ தோத்து போயிட்டோம். இந்த சின்ன உதவி எங்களுக்காக பண்ணுங்க அஸ்வின் என்று விட்டு விஸ்வாவின் தோளை தட்டி தேற்றி அழைத்து செல்ல அவனும் பின்தொடர்ந்தான். சஞ்சனாவும் தன்னால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் அவனுக்கு தனிமை தந்து சென்று விட்டார். அஸ்வின் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு, இவங்களுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் என் மனசு புரியல, இனியும் புரிய போறதில்ல சகி என்று எண்ணிக்கொண்டான். சிறிது நேரம் அமைதியாகியன பின்பு அங்கிருந்து அகன்றான். தன் வாழ்வில் இனி அவளை எதற்காகவும் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்ற முடிவுடன் அவன் பயணம் தொடங்கியது. நாம் நினைப்பவை எல்லாம் நடந்துவிட்டால் இன்று பாதி மனிதர்களின் வாழ்வில் இறக்கையுடன் பறந்து கொண்டிருப்பார்கள். வானவில் தான் இன்று என் வீடாக இருந்திருக்கும். காலம் அதன் பணியை மிகவும் நேர்த்தியாக செய்யும். அதை தடுக்கும் ஆற்றல் பெற்றவன் அவர்கள் வாழ்க்கையை என்றோ தீர்மானிக்க அதை இருவரும் விரைவில் அறியக்கூடும். அரைக்கதவை தள்ளிவிட்டு உள்ளே சென்றான் விஸ்வா. வழக்கத்திற்கு மாறாக இதயம் தாறுமாறாக துடிக்க உடலில் ஏதோ ஒரு நடுக்கம். அவனது ஒவ்வொரு அடியும் இந்த தூரம் இப்படிதான் குறைய வேண்டுமா என்ற எண்ணம் எழ அளவிற்கு இருந்தது. உள்ளே வரும் முன் ஒரு பிரளயத்தை ஒன்று செய்திருந்தவனை சமன் செய்யவே போதும் போதும் என்றானது கௌதமிற்கு. ஒரு வழியாக அவளை நெருங்கி அவள் முகத்தை ஏறிட்டான். சுயநினைவு இன்றி இருந்தவளை பார்த்தவன் கண்கள் தானாக ஊற்றெடுத்தது. அதை துடைத்தவன் அவள் கையை தன் கைகளுக்குள் புதைத்து கொண்டு அழுது கரைந்தான். சற்று நேரத்திற்கு முன் தியா மேல் இருந்த கோபம், வருத்தம், பயம் எல்லாம் அவளை பார்த்த மறுநொடியில் இயலாமையாக உருப்பெற்றது. பேசும் மொழியை மறந்தானோ என்னவோ அவனே அறிவான். கண்ணீர் மட்டுமே அவனுக்கு இப்போது மொழியானது. அலைபேசியின் மறுமுனையில் இருப்பவனை வறுத்தெடுத்து கொண்டிருந்தான் ஒருவன். எனக்கு அந்த எவிடன்ஸ் தான் முக்கியம். அதுக்காக எத்தனை உயிர் போனாலும் எனக்கு கவலை இல்லை. அந்த எவிடன்ஸ், அதை பற்றி தெரிஞ்ச அந்த பொண்ணு ரெண்டுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்? காட்டமாக முடித்து விட்டு வந்து அகலமான மேற்பகுதியை கொண்டு இரண்டு கண்ணாடி குவளையில் நிரப்பப்பட்ட மதுபானம் ஒன்றை நிரப்பிக்கொண்டான். அவற்றை எடுத்துக்கொண்டு சற்று தொலைவில் கருப்பு நிற கோட் அணிந்து கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்த ஒரு 30 வயது மதிப்புத்தக்க ஒருவன் அமர்ந்திருக்க அவனிடம் சென்று ஒரு குவளையை நீட்டினான். அந்த சிரிப்பு சிந்தியவாறு வாங்கி கொண்டவன் அவனை அமருமாறு சைகை செய்தான். எதிரில் இருந்தவன் அமர்ந்தவுடன் அவர்கள் முன் இருந்த வட்டை மேஜையில் வைக்கப்பட்டிருந்த ஐஸ் கியூபை தனது கிளாஸில் சேர்த்தான். பின்னர் எதிரில் இருந்தவன், ரொம்ப சூடா இருக்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போட்டுக்கோ என்றான் நக்கலாக.
அவன் கடுப்புடன், விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரியாம பேசாத பார்ட்னர். அந்த ஒரு எவிடன்ஸ் மட்டும் அந்த ஆஃபீஸர் கையில கிடைச்சிட்டா என் மொத்த அஸ்திவாரமே ஆட்டங்கண்டு போயிடும். நிலைமை கைமீறி போறதுக்குள்ள ஏதாவது பண்ணணும் என்று விட்டு மதுவை அருந்தினான். அவன் பார்ட்னரோ நகைத்து விட்டு, சில் பார்ட்னர், நீ தேவையில்லாம எமோஷனல் ஆகாத. அது யார் கைக்கும் கிடைக்காது, அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயம், அந்த பொண்ணு எனக்கு வேணும். அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, அதை நீ பார்த்துக்கோ என்று விட்டு அவன் ட்ரிங்கில் ஒரு சிப்பை காலி செய்தான். ஓ, கதை அப்படி போகுதா? அப்படி அவகிட்ட என்னதாண்டா இருக்கு என்றான் அந்த ஆள். உடனே அவன், அதுக்கு உனக்கு சொன்னாலும் புரியாது. எனக்கு வேண்டியது அவ, அவ மட்டும்தான். அவ மேல ஒரு கீறல் கூட விழக்கூடாது. நான் சொன்னது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் மிஸ்டர் பிரேம் சுக்லா என்று புருவம் உயர்த்த பிரேம் அதை ஆமோதித்தான். இருவரும் அவர்களின் வன்மம் மிகுந்த பேச்சில் மூழ்கி போனார்கள். நள்ளிரவில் தியா மயக்கம் நிலையில் இருந்து மீண்டாள். அவள் இருக்கும் இடம் ஆராய்ந்து அறிந்து கொண்டாள். மனதில் எழுந்த கேள்விகளுடன் கண்களை மூட, ஏண்டி என்னை சாகடிக்கிற? இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நான் உன்னை இப்படியா பார்க்கணும்? என்னால் முடியல சகி, ப்ளீஸ் ஓப்பன் your eyes என்ற வார்த்தைகள் நினைவில் வர அவளையும் மீறி உதடுகள் அஸ்வின் என்று அவன் பெயரை உச்சரித்தது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.